காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் புல் கம்பெனியுடைய தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழுவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் புல் அக்ராவுடைய ரொட்டவேட்டர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு முப்பத்தாறு கத்தி ரொட்டவேட்டருங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் ரெண்டு செட்டு பிளேடு பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்காங்க இப்போ வந்து மூணாவது செட்டு வந்து மாற்றி இருக்கு கீ டிரைவ் நல்லா ஹெவி டைப் ரொட்டவேட்டர் தாங்க இந்த ரொட்டவேட்டருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் தாங்க இருக்கு ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாஸ் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க புல் அக்ரோவில் முப்பதாறு கத்தி ரொட்டவற்ற தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய காங்கேயம் கலை டிராக்டர் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கேயம் கலை டிராக்டர் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்க மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க நன்றி நண்பர்களே